வீட்டில் நல்ல பழுத்த பழம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே tasty யாக இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி பழத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு சாஸ்பேனில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கோங்க. கூடவே ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைய விட்டுக்கோங்க. வெல்லம் கரைஞ்சி கொதி வந்தாலே போதும். கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகுனதும் இதில் ஒரு அஞ்சாறு போல் நான் பாதாமும் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக உலர்ந்த திராட்சையும் இது கூடவே வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து அதே நெய்யிலேயே நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வாழைப்பழத்தை அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா நீங்கள் அதை வதக்கி விடுங்க. அந்த நெய் கூடவே வாழைப்பழம் நல்லா வேகணும். நல்லா வெந்து அதில் உள்ள பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கிட்டு இந்த மாதிரி கரண்டியால் மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மசித்ததும் இது கூட அரை கப்பளவு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுங்க. அந்த தேங்காய் துருவல் பழத்தோட எல்லா இடமும் நல்லா படுற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரவை ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுபடணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதும் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா இது கூடவே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிற அந்த வெள்ளை கரைசலை இதில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொதி வந்தது இதில் ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா கெட்டியாகி வர்ற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு கெட்டியானதும் இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற பாதாமையும் உலர்ந்த திராட்சையும் நம்ம இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு வாழை இலையில் ஒரு உருண்டை எடுத்து வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு அழுத்தி விட்டிங்கன்னா இது நமக்கு நல்ல சேஃபாக கிடைக்கும். அழுத்தி விட்டு இந்த மாதிரி மடித்து எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தோன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப tasty யான ரொம்ப ஹெல்த்தியான வாழைப்பழ அடை ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க.